யுகங்கள் என்பது காலத்தின் பெரிய சுழற்சியை குறிக்கும் ஒரு கருத்து. இதன்படி உலகம் ஒரு சுழற்சி முறையில் உருவாகி வளர்ந்து பின்னர் அழிந்து மீண்டும் உருவாகும். இதற்கு பிரளயம் என்று பெயர். யுகங்கள் நான்கு உண்டு. இந்த நான்கு யுகங்களும் நடந்து முடிவதுதான் முழு சுழற்சியான மகாயுகம் அல்லது சதுர்யுகம் என்பதாகும். நான்கு யுகங்களாவன கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் என்று நான்காகும். கிருதயுகம் என்பது முதல் யுகம். இது சத்தியத்தின் யுகம். மனிதர்கள் மிகவும் நீதிமான்களாகவும் தர்மத்தோடும் வாழ்ந்தனர். தர்மம் நான்கு கால்களில் நடந்து செல்லக்கூடிய யுகமாகும். இந்த யுகத்தின் ஆட்சி காலம் சுமார் பதினேழு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் மனித ஆண்டுகளாகும். இந்த யுகத்தில் வாழ்ந்த மனிதர்களுக்கு ஒரு லட்சம் ஆண்டுகள் ஆயுள் காலமும் இருபத்தோரு அடி உயரமும் இருந்தார்கள். இரண்டாவது யுகம் திரேதாயுகம். தர்மம் மூன்று கால்களில் நடந்து சென்றது. ஒருவாறு ராமாயண காலம் என்று சொல்லலாம். இந்த யுகத்தின் ஆட்சி காலம் சுமார் பனிரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரம் ஆண்டுகளாகும். இந்த யுகத்தில் வாழ்ந்த மனிதர்களுக்கு பத்தாயிரம் ஆண்டுகள் ஆயுள் காலமும் பதினான்கு அடி உயரமும் இருந்தார்கள். மூன்றாவது துவாபர யுகம். தர்மம் இரு கால்களிலேயே நடந்து சென்றது. இது ஒருவாறு மகாபாரத காலம் என்று கூட சொல்லலாம். இந்த யுகத்தின் ஆட்சி காலம் சுமார் எட்டு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரம் ஆண்டுகளாகும். இந்த யுகத்தில் வாழ்ந்த மனிதர்களுக்கு ஆயிரம் ஆண்டுகள் ஆயுள் காலமும் பத்தடி உயரமும் இருந்தார்கள். நான்காவது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கலியுகம். தர்மம் ஒரு காலில் மட்டுமே நிற்கின்றது. அதாவது இக்கலியுகத்தில் நன்மை குறைந்து தீமை அதிகமாகவும் எங்கும் அதர்மம் தலை தூக்கியும் வஞ்சகர்களின் குரல் மேலோங்கியும் நிற்கும் காலமாகும். இதுவே தற்போது நாம் இருக்கும் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் யுகமாக இருக்கின்றது. இந்த யுகத்தில் ஆட்சி காலம் நாலு லட்சத்தி முப்பத்தி இரண்டாயிரம் ஆண்டுகள். இந்த யுகத்தில் வாழும் நமக்கு நூறு ஆண்டுகள் ஆயிலும் அஞ்சு முதல் ஆறு அடி உயரமும் இருப்பார்கள். ஒரு மகாயுகம் என்பது நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரம் ஆண்டுகளாகும். ஆயிரம் மகாயுகம் கொண்டது ஒரு பிரம்மனின் ஒரு பகலாகும். இது போன்ற நிகழ்ச்சியை, இந்த யுகங்கள் பற்றிய செய்திகளை வள்ளல் பெருமானார் அழகாக விவரித்து கூறியிருக்கின்றார். அந்த செய்திகளை நாம் அடுத்த காணொளியில் பார்ப்போம்.